Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முதல் நூறு நாட்கள்ல இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது அனைத்து துறைகளிலும் சேர்த்து அடிப்படை கட்டமைப்பு, விவசாயம், அதே போல மகளிர் மேம்பாடு, இளைஞர் மேம்பாடு, நடுத்தர குடும்பங்கள், இப்படி தொழில்துறையினுடைய மேம்பாடு, இப்படி அனைத்து துறைகளையும் உள்ளடக்கி இந்த மூன்று மாதத்துல குறிப்பாக நூறு நாட்களுக்குள் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் திட்டங்களை இந்த நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். முக்கியமான துறைகளில் ஃபர்ஸ்ட் நான் தமிழ்நாட்டுக்கு சொல்லிடுறேன், அப்புறம் நான் ஒவ்வொன்றா சொல்ல வரேன். செமி கண்டக்டர், இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன். இன்றைக்கு இந்தியாவில் செமி கண்டக்டர்ன்றது அனைத்து துறைகளினுடைய தேவைக்கும் ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. அதில் இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த செமி கண்டக்டர் கண்டக்டர் மிஷனானது நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழகத்திற்கு ஃபோ ஃபோக்கஸ்டாக தமிழகம் ஒரு முன்மாதிரி மாநிலமாக செமிகண்டக்டர் மிஷனில் தமிழகம் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. அதே போல் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று சென்னையிலிருந்து நாகர்கோயிலுக்கு ஒரு வந்தே பாரத் ரயில், இன்னொன்று மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் ரயில். இரண்டு வந்தே பாரத் ரயில்களை தமிழகத்திற்கு கொடுத்து, ஏற்கனவே ஏழு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக இந்த நூறு நாட்களில் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்ட், தூத்துக்குடி கப்பல் துறைமுகத்தில் அதனுடைய துறைமுக மேம்பாட்டிற்காக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆனது வஉசி துறைமுகத்திற்கு இந்த நூறு நாட்களில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தமிழகத்தினுடைய ஹைவேக்களை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட பத் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த நூறு நாட்களில் நிதிக்கான திட்டங்கள் அப்ரூவ் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் நான்கு வழிச்சாலைகளாக இப்பொழுது நாம் மாண்புமிகு தேசிய ரோடு தேசிய நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் திரு கட்கரிஜி அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் அடிக்கல் நாட்டிருக்கிறார்கள். முகையூர் மரக்காணம் என்ஹெச், அதே போல் நாலு வழிச்சாலை சேலம் திருப்பத்தூர் வாணியம்பாடி, இரண்டு வழிச்சாலையாக காரைக்குடி ராமநாதபுரம், நாலு வழிச்சாலையாக செட்டிக்குளம் நத்தம், அதே போல் திருச்சி காங்கேயம் செக்ஷனில் நாலு வழிச்சாலைக்காக இந்த வ நான்கு வழிச்சாலைகளுக்கும் தமிழகத்தில் திட்டங்களை இந்த நூறு நாட்கள் கொடுத்து, அதே போல் ரயில்வே திட்டங்களுக்கு இந்த நூறு நாட்களில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆனது ரயில்வே திட்டத்திற்கு தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் த எஃப்எம் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் அதனுடைய ஏலத்திற்கு அனைத்து சின்ன சின்ன நகரம் ஏ சிட்டி பி சிட்டி எல்லாம் கூட அந்த எஃப்எம் ரேடியோவானது வேண்டும் என்பது அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு நகரங்கள் இந்தியா முழுவதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பதினோரு நகரங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குன்னூர், திண்டுக்கல், காரைக்குடி, கரூர், நாகர்கோயில், கன்னியாகுமரி, நெய்வேலி, புதுக்கோட்டை, ராஜபாளையம், தஞ்சாவூர், திருவண்ணாமலை, வாணியம்பாடி இதெல்லாம் இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த நூறு நாட்கள் ஒரு மிகப்பெரிய திட்டங்களை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் வளர்ச்சியடைந்த பாரதம் செல்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான அடிப்படையை அடிப்படையை வலிமைப்படுத்துவதற்கான நாம் அந்த பாதையில் வீறுநடை போட்டு போட்டுக்கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் அப்படி மூன்றாவது முறை இந்த ஆட்சியில் மும்மடங்கு உத்வேகத்தோடு இந்த நாட்டினை வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்வதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்.